இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட பிரான்ஸ் XUV கார்களை ஜப்பானிற்கு ஏற்றுமதி செய்ய தொடங்கியிருக்க maruti சுசுகி நிறுவனம். ஜப்பானில் வெளியாகும் maruti சுசுகியோட முதல் SUV என்ற பெருமையை பெறுகிறது பிரான்ஸ். இந்த மாடல் கார்கள் maruti யில குஜராத்தில் உள்ள தொழிற்சாலையில மட்டும்தான் தயாரிக்கப்படுது. தற்பொழுது முதல் கட்டமா 1600 கார்கள் ஜப்பானிற்கு ஏற்றுமதி செய்யப்பட்டிருக்கு. குஜராத்ல பிவாவாப் துறைமுகத்தில இருந்து தான் இந்த கார்கள் ஏற்றுமதி செய்யப்படுது. இதுக்கு முன்னாடி 2016ஆம் ஆண்டு ஃபெலினோ கார்களும் இதே போல இந்தியாவில் தயாரிக்கப்பட்டு ஜப்பானிற்கு ஏற்றுமதி செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்க ஒண்ணு. இந்திய பிராங்க்ஸ் மாடல்ல இருந்து ஜப்பான் விற்பனைக்கு செய்யப்படும் பிராங்க்ஸ் மாடலானது சிறிய அளவிலான வேறுபாடுகளை கொண்டிருக்கும். முக்கியமா இந்தியாவில் விற்பனை செய்யப்படும் பிராங்க்ஸ் மாடல் இதுல பயன்படுத்துற நிறங்கள் இல்லாம வேறு புதிய கலர்ஸ்ல தான் ஜப்பானுக்கு விற்பனை செய்யப்பட இருக்கான். குறைவான வேரியன்ட்டுகள் மற்றும் ஆட்டோமேட்டிக் கியர் பாக்ஸ் வசதிகளை மட்டும்தான் கொண்டு அந்த நாட்டில் விற்பனை செய்யப்பட இருக்கு Fronx. Maruti Suzuki Fronx model 9 inch touch screen infotainment system, heads up display, auto IRVM roof ரயில்கள், telescope adjustable steering wheel, push button, 4.2 inch MID, 360 degree camera, ambient lighting, wireless charger, 6 air பேக்குகள், 16 inch alloy வீல்கள், automatic LED முகப்பு விளக்குகள், எலக்ட்ரிக்கால அட்ஜஸ்ட் செய்து கொள்ளும் வகையிலான ORVMனு பின்பக்க AC எல்லாம் கூடிய ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் ஆகிய வசதிகள் கொடுத்துட்ருக்காங்க. இந்தியாவில் விற்பனை செய்யப்படும் பிராங்க்ஸ் மாடல் 4 சிலிண்டர்கள் கொண்ட 1.2 லிட்டர் எண்ணெய் பெட்ரோல் மற்றும் 3 சிலிண்டர்கள் கொண்ட 1.0 litre boost jet turbo charged பெட்ரோல்னு 2 இன்ஜினை தேர்வு செஞ்சிருக்காங்க maruti நிறுவனம். இந்த இன்ஜின்களுடன் 5 ஸ்பீட் மேனுவல் மற்றும் 5 ஸ்பீட் ஆட்டோமேட்டிக் கியர் பாக்ஸும் தேர்வு செஞ்சிருக்காங்க. எண்ணெய் இன்ஜினானது 98 HP power மற்றும் 113 NM டார்க்கையும், டர்போ சார்ஜடு இன்ஜினானது 98 HP power மற்றும் 147 NM டார்க்கையும் உற்பத்தி செய்யும் திறனையும் கொண்டிருக்கு. இந்தியாவில் இந்த maruti Suzuki Fronx SUV மாடலானது 7.51 லேக்குன்னு அதிலிருந்து 13.05 லேக் வரையிலான எக்ஸ் ஷோரூம் விலையில விற்பனை செஞ்சுட்டு வராங்க. இந்தியாவில் கார் வாடிக்கையாளர்கள் மத்தியில் இந்த பிராங்க்ஸ் மாடலுக்கு ஒரு நல்ல வரவேற்பு இருக்குன்னே சொல்லலாம்.